السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد. قال الله سبحانه وتعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وأقم الصلاة طرفي النهار وزلفا من الليل إلى آخر الآية. சங்கைக்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியோர்களே, பாசத்திற்குரிய சகோதரர்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நற்பாக்கியங்கள் நிறைந்த உம்மத்துமார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் துன்யாவிலே ஈமானை வலுப்படுத்துவதற்கு, நம்முடைய உள்ளத்தில் உண்டான ஈமான் பரிபூர்ணம் அடைவதற்கு அமல சாலிஹ் நல் அமல்களை அல்லாஹு தாலா அதனோடு சேர்த்து இணைத்துள்ளான். கியாமத்து நாளையில நாம அல்லாஹுக்கு முன்னால போய் நின்று ஒரு வெற்றியோடு ஈடேற்றத்தோடு சொர்க்கம் நுழைவதற்கு ஈமான் அவசியம். அந்த ஈமான் பரிபூர்ணம் அடைவதற்கு சாலிஹான அமல்கள், நல் அமல்கள் அவசியம். அல்லாஹ் இதை எப்படி இணைச்சிருக்கா அப்படின்னா, வெறும் ஈமானோடு மட்டும் ஒரு அடியான் அல்லாஹுவை சந்திக்க நேர்ந்தால் அவர் சொர்க்கம் நுழைவார். ஆனால் அவருடைய சொர்க்கம் நுழைதல் என்பது ஒரு ஒரு வெற்றிகரமான அளவில் இருக்காது. அதே சமயம் அமல சாலிகளோடு, நல்ல அமல்களோடு ஒரு மனிதர் அல்லாஹுவை சந்திக்க நேரும் போது அவர் ரொம்ப ஒரு சிரித்த முகத்தோடு, அல்லாஹுடைய திருப்தியை பெற்ற ஒரு நிலையோடு அவர் போகக்கூடிய, சொர்க்கம் நுழையக்கூடிய அந்த காட்சி அவ்வளவு ரம்யமாக மலக்குமார்களின் மரியாதையோடு இருக்கும். அப்போ சொர்க்கம் நுழைவது என்பது அல்லாஹுடைய அருளை கொண்டுதான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உட்பட நாம எல்லோருமே நம்முடைய அமலை கொண்டு மட்டும் சொர்க்கம் நுழைந்திட மாட்டோம். அல்லாஹுடைய அருளாலும் அல்லாஹுடைய கிருபையாலும் தான் சொர்க்கத்தில் நுழையும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்ல சொல்லுவாங்க, சஹாபாக்களை பார்த்து, உங்களில் யாரையும் அவருடைய அமல் சொர்க்கத்தில் புகுத்தாதுன்னு சொல்லுவாங்க. உங்களில் யாரையும் அவருடைய அமல் சொர்க்கத்தில் புகுத்தாது. இப்ப எப்படி சொர்க்கத்தில் போவது என்பது, இதற்காக நாம நல்ல அமல்கள் செய்யணும் அப்படின்னா அல்லாஹுடைய ரஹ்மத்து கிடைப்பதற்கு நல் அமல்கள் வேண்டும். ரஹ்மத்தை கொண்டுதானே உள்ள போவோம். அல்லாஹ் நம் மீது இறக்கப்படணும், அல்லாஹ் நம் மீது கிருபை செய்யணும், அல்லாஹ் நம் மீது கருணை புரிந்தான்னு சொன்னா சொர்க்கம் போங்கன்னு சொல்லிடுவோம்.
அப்ப அல்லாஹுடைய கருணையும் கிருபையும் கிடைப்பதற்குத்தான் இந்த உலகத்தில் சாலிஹான அமல்கள் அல்லாஹுவால் விதிக்கப்பட்டுள்ளது. அப்ப விதிக்கப்பட்டுள்ள அமல்களை தாண்டி சில உபரியான அமல்களை நாம செய்கிற போது இன்னும் அல்லாஹுடைய ரஹ்மத் அதை அப்படியே காந்த மாதிரி Magnet மாதிரி இழுத்து கொண்டு வந்துடும். அல்லாஹ் அரிசியில இருக்கிறான் என்று வையுங்கள், அல்லாஹுடைய ரஹ்மத்து விசாலமானதாக இருக்கிறது என்று வையுங்கள், அந்த ரஹ்மத்து நம்மிடத்தில் வேகமாக வருவதற்கு என்ன வேண்டும்? சிறப்பான அமல்கள் வேண்டும். ஒரு நிகழ்வுக்குள்ள போறோம். ரபீஅத் இப்னு கஅபினில் அஸ்லமி ரலியல்லாஹு அன்ஹு ஒரு சஹாபி, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டு வாசலிலேயே இரவை கழிக்கக்கூடிய சஹாபி, அதாவது நபியினுடைய காதிம். நபி அவங்க காலையில எழுந்ததும் அவருடைய சுய சுய தேவைகளுக்கான தண்ணீரை தயார் செய்து கொடுப்பார்கள். அதன் பின்பு மலம் ஜலம் கழித்து வந்த பிறகு ஒது செய்வதற்கான தண்ணீரை அவர்கள் ரெடி பண்ணி கொடுப்பார்கள். இது அவங்களுடைய வேலை, வேற எந்த வேலையும் இல்லை. அதுக்காக வேண்டிய நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டு வாசல்லையே ராத்திரியை கழிப்பாங்க. அவங்க தன்னை பத்தி அவங்கள பத்தி சொல்றாங்க ஹதீஸ்ல, கான எபீத்து மஅ ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோடு இரவு கழிப்பார்கள். அப்படின்னா என்ன? நபி வீட்டிற்குள்ளே, இவர் வீட்டிற்கு வெளியே, ராத்திரியெல்லாம் அங்க இருப்பாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு மூணு மூன்றரை மணிக்கு எழுந்ததும் அல்லது ராத்திரியில எப்ப எழுந்திருத்தாலும் வெளியில வந்தா இவங்க உடனே முழிச்சிட்டு தண்ணீரை கொடுப்பாங்க. அப்படி ஒரு ஆள் இருக்கணுமே, எவ்வளவு தூக்கம் வரும். ஆனா நபியினுடைய வீட்டு வாசலில் உறங்குகிறோம், நபி எழுந்தால் நாமும் எழ வேண்டும். அவங்களே சொல்றாங்க, நான் ராத்திரியில பல சந்தர்ப்பங்கள்ல நபி அவர்கள் உள்ளே தஸ்பீஹ் ஓதுவதை கேட்டிருக்கிறேன். சுப்ஹானல்லாஹி ரப்பில் ஆலமீன், சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி, சுப்ஹானல்லாஹில் அலீம் போன்ற அந்த தஸ்பீஹாத்துகளை இரவில் இடையில் எழுந்து உட்கார்ந்து ஓதுவதை தான் கேட்டுள்ளதாக ஹதீஸ் சுனன் இப்னு மாஜாவில் ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டுள்ளது. அப்ப அந்த சஹாபி வெளியில இருப்பாங்க, நபி வெளியில வந்ததும் தண்ணீர் எடுத்து கொடுப்பாங்க. இது அன்றாடம் நடக்கிறது. சில சமயம் நம்ம யாருக்கு ஹிதமத்து செய்கிறோம், யாருக்கு நாம வந்து சர்வீஸ், அதாவது சின்ன சின்ன அந்த சேவகங்கள் சேவைகள் செய்கிறோம், அவங்க சில சமயத்தில் என்ன செய்வாங்கன்னா அவர்களுக்கு அறியாம சந்தோஷத்தில் நமக்காக துவா செய்வாங்க. நம்மள்கிட்ட உங்களுக்கு என்ன வேணும் கேளுங்க நான் தர்றேன்னு சொல்லுவாங்க. இது யதார்த்தமா நடக்கிறது தானே. ஒருத்தருடைய ஹிதமத்து, ஒருத்தருடைய பணிவிடை பிடித்து போகும்போது அவருக்கு என்னமாவது கொடுக்கணும்னு நினைப்போம். நான் சொல்றது சம்பளம் அல்ல, நான் சொல்றது வேறு விஷயங்கள் அல்ல. நம்மளை அறியாம அவருக்கு ஏதாவது நம்ம ஸ்பெஷலா கொடுக்கணும், என்ன கொடுக்கலாம் அப்படின்னு நினைப்போமா இல்லையா? அதுபோல தாகா நபிகள் சொல்லா சொல் கேட்கிறாங்க, சல் யா ரபிஆ, ரபிஆவே உங்களுக்கு என்ன வேணும்னு என்கிட்ட கேளுங்க, உங்களுக்கு ஏதாவது செய்யணும்னு ஆசைப்படுறேன், என்ன வேணும்னு கேளுங்க. அப்ப ரபிஅத் இப்னு காபினில் அஸ்லமி ரலியல்லாஹு அன்ஹு ரொம்ப அழகான ஒரு பாக்கியத்தை கேட்டாங்க. நம்மளா இருந்தா நம்ம ஒருவேளை அந்த இடத்துல இருந்து நாம் அல்லாஹ்வுடைய ரசூலுடைய இந்த வார்த்தைக்கு நாம எதிர்கொண்டால் நாம எப்படி கேட்டிருப்போம்? ஏதாவது ஒண்ணு கேட்டிருப்போம், துனியாவினுடைய அதை இதை ஏதாவது கேட்டிருப்போம். அந்த சஹாபி என்ன தெரியுமா கேட்டாங்க? முராஃபகத்தக ஃபில் ஜன்னத்தி, நாயகமே சொர்க்கத்திலும் உங்களுடைய தோழமை எனக்கு வேணும். இங்க எப்படி இருக்கிறோம்னா நீங்க உள்ள நான் வெளியே, அதுபோல சொர்க்கத்திலே நான் உங்க கூடயே இருக்கணும், உங்களுக்கு அங்க ஹிதமத் செய்யணும், பணிவிடை செய்யணும், சேவகம் செய்யணும். அதாவது நல்லா விளங்கிக்கணும். அதாவது நபியினுடைய அந்தஸ்துக்கு நெருக்கமான அல்லது நபியினுடைய அந்தஸ்துக்கு நிகரான அந்தஸ்து கேட்கிறார். எல்லாரும் கூட இருப்பதனுடைய அடையாளம். ஓ உலமாக்கள் வந்து சாலிஹின்கள் நல்லோர்கள் எல்லாரும் சொர்க்கத்துக்கு போவாங்கல்ல, எல்லோருடைய படித்தரங்களும் வித்தியாசமாகத்தான் இருக்கும். எல்லோரும் ஒரே அந்தஸ்தில் இருக்க மாட்டாங்க. ஒலி குல்லின் தரஜாத்தும் மிம்மா அமிலு, அவரவர்கள் செய்த அமல்களுக்கு ஏற்றார் போல படித்தரங்கள் நிர்ணயிக்கப்பட்டிருக்கும். ஆனா எல்லோரும் எல்லோரையும் பார்த்து கொள்ளலாம். துன்யாவுல நம்ம அப்பார்ட்மெண்ட்ல தங்கியிருக்கோம், மேல தங்கியிருக்கிறோம் கீழே தங்கியிருக்கக்கூடிய அந்த வீட்டுல தொடர்பு வச்சுக்கிறது இல்லையா, பார்த்துக்கிறது இல்லையா, பரிமாறிக்கொள்றது இல்லையா, அது மாதிரி எல்லாம் இருக்கும். ஆனா வீடு மேலதான் அல்லது வீடு கீழே தான், அதுல மாற்று கருத்து இல்லை. ஆக வித்தியாசங்கள் உண்டு. இப்ப அந்த சஹாபி நபி இடத்துல உங்க கூட இருக்கக்கூடிய பாக்கியம் வேண்டும் அப்படின்னு கேட்டோம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடனே சரின்னு சொல்லி துவா செய்யல. அவர் கேட்கறது ஒரு பெரிய பாக்கியத்தை கேட்கிறார். வேற ஏதாவது சொர்க்கத்தை வேண்டும் என்று கேட்டால் நபி அவங்க நான் உனக்கு சொர்க்கத்தை பொறுப்படுத்துகிறேன்னு சொல்லியிருப்பாங்க. சொர்க்கத்தில் உங்களோடு தங்கக்கூடிய பாக்கியம் அப்படின்னு கேட்டதுனால நபி சொன்னாங்க, அஇன்னி அலா நஃப்சிக பி கஸ்ரத்தி சுஜூதி, அப்படியானால் நீ அதிகமான சுஜூதுகள் மூலமாக எனக்கு உதவி செய். அப்படின்னா என்ன அர்த்தம்? அதிகமான நஃபில் தொழுகைகளை தொழுது கொண்டு வா, அது வந்து எனக்கு அருகில் தங்கக்கூடிய பாக்கியத்தை பெற்றுத்தரும். அப்போ அமல சாலிகுகள் என்பது, நல்ல அமல்கள் என்பது குறிப்பாக அல்லாஹுவால் நமக்கு கடமையாக்கப்படாத நபியோர்கள் செய்து வந்த, நபியோர்கள் எப்பொழுதாவது செய்து வந்த அல்லது அன்றாடம் செய்து வந்த, அதாவது சுன்னத்துகள் நஃபில்கள், இவைகள் இவைகளை நாம மிக சரியாக கடைபிடிக்கிற போது இது நமக்கு ஒரு உயர்ந்த அந்தஸ்தை பெற்று தந்துடும். அந்த உயர்ந்த அந்தஸ்து எப்படி கிடைக்கும் சொன்னா, அல்லாஹுடைய அருளை அது இழுத்து கொண்டு வரும். அல்லாஹுடைய அருள் நம்மளை சொர்க்கத்தில் கொண்டு போய் சேர்த்தும். ஒரு ரெண்டு பாயிண்ட். ஒண்ணு, அல்லாஹுடைய அருளால் நாம் சொர்க்கம் நுழைவோம். இரண்டாவது, அந்த அல்லாஹுடைய அருளை நமக்கு இழுத்து கொண்டு வருவது நம்முடைய அமல்கள். அந்த அமல்களிலும் உபரியான அமல்கள், மேல்மிச்சமான அமல்கள். அப்போ சிறிய நிகழ்வு இது, ரபிஆ ரதியல்லாஹு நிகழ்வு. நமக்கு கிடைக்கிற பாடங்கள் எத்தனை தெரியுமா? ஒரு பெரியவங்களுக்கு நாம பணிவிடை செய்யணும், அவர்களுடைய துஆவை நாம அடையணும், ஏதாவது ஒரு வகையில கிடைச்சது.
ஆனா நம்ம வந்து எந்த ஒரு ஆதாயமும் இல்லாமல் அவர்கள் பெரியவர்கள், அவர்கள் கல்வியாளர்கள் என்கிற ஏதேனும் ஒரு மரியாதை நிமித்தமாக நாம பணிவிடை செய்கிற போது அந்த பணிவிடைக்கான பரிசு இந்த மாதிரி எல்லாம் கிடைச்சிடும். சொர்க்கத்துல உயர்ந்த பதவிகள், அல்லாஹுடைய திருப்தி, இது போல ஏதாவது ஒண்ணு ஸ்பெஷலா கிடைச்சிடும். அப்போ இதை நாம கவனத்தில் வைக்கணும். அது மாத்திரமல்ல, அல்லாஹுடைய அருளை அழைத்து கொண்டு வரக்கூடிய உபரியான அமல்கள் நிறைய செய்யும். நாம வந்து அதுக்கு மட்டும் தயவு செய்து ஒரு ஒரு கண்ட்ரோல் எல்லாம் வச்சுக்கொள்ள கூடாது. நான் இவ்வளவுதான் தொழுவேன் அப்படிலாம் இல்லை. எப்ப உதவு செய்தாலும் ஒரு சின்ன ஒரு எளிமையான வழியை சொல்ற பாருங்க. எப்ப உதவு செய்தாலும் அந்த உதவுக்கான காணிக்கை இரண்டு ரக்காத், கஷ்டமெல்லாம் இல்லை. எப்படியும் உதவு செஞ்சுட்டு வர்றோம். நம்முடைய அந்த அவுரத்துகள் மறைக்க வேண்டிய பாகங்கள் மறைத்து தான் இருக்கும். ஏன்னா உதவு செஞ்சுட்டுல வர்றோம். இனி நம்ம என்ன செய்ய போறோம்? விழாவை முன்னோக்க போறோம், தொழ போறோம். அது வீட்டிலே தொழலாம், கடையிலே தொழலாம், எங்கும் எப்படியாவது. எதுக்கு எதுக்கு நான் சொல்றேன்னா, இந்த மாதிரி உபரியான அமல்கள் அல்லாஹுடைய அருளை அப்படியே நமக்குள்ள இழுத்து கொண்டு வந்துடும். அப்படி இழுத்து கொண்டு வந்து நம்மிடத்தில் அது தந்து விட்டால் நாம கியாமத்துல மஹ்ஷர் பெருவழியில அல்லாஹுக்கு முன்னால் நிற்கும் போது அந்த அருளை கொண்டு நாம் சொர்க்கம் நுழைவதற்கு ஈஸியா இருக்கும். அந்த வெயிட்டிங் லிஸ்ட், அந்த ஆர்ஏசி, யார் இவருக்கு சிபாரிசு பண்ணுவாங்க என்கிற இந்த இந்த இதெல்லாம் இல்லாம அப்படியே கிடு கிடு கிடுன்னு போயிடலாம். வஸ்ஸாபிகூன ஸாபிகூன உலாயிக்கல் முகர்ரபூன ஃபீ ஜன்னாத்தின் நயீம். முந்தி செல்லக்கூடியவர்கள், முந்தி செல்லக்கூடியவர்கள் அவர்கள் அல்லாஹ்வினுடைய நெருக்கத்தோடு ஜன்னத்து நயீமில் போவார்கள் என்று அல்லாஹ் சொல்றானே, அந்த பாக்கியம் கிடைக்கும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு எந்த அமல்கள் மூலமாக அவனுடைய திருப்தியும் அவனுடைய அருளும் நம்மை நோக்கி வேகமாக வருமோ அப்படிப்பட்ட அமல்கள் செய்யக்கூடிய எண்ணங்களையும் சிந்தனைகளையும் வாய்ப்புகளையும் அல்லாஹ் நமக்கு தந்தருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.